நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுதும் தமிழகத்தில் மழை மேகங்கள் ஆங்காங்கே பதிவாக தொடங்கிவிட்டதை நம்மால் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நேற்று பரமக்குடி ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை போல பிற்பகல் நேர குரல் பதிவில் நான் குறிப்பிட்டு கூறியிருந்தேன். இப்பொழுதும் அதே இடங்களில் குறிப்பாக பரமக்குடி ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களாக இருக்கட்டும், அதே போல் அபிராமம் மற்றும் ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நீங்கள் யாராவது பரமக்குடி மற்றும் ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல் அபிராமம் மற்றும் ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் அல்லாது தேவக்கோட்டை மற்றும் காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தேவக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், கணதேவி சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக தேவக்கோட்டை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஏதேனும் இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். இது வந்து பிற்பகல் 1:50 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படம். இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களிலும் என்னால் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. குறிப்பாக நாசரேத் மற்றும் இட்டமொழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திருமலைபுரம் சுற்று வட்டார பகுதிகள், வடக்கு விஜயநாராயணம் சுற்று வட்டார பகுதிகள் அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. அதே போல நாசரேத் மற்றும் சாத்தான்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதி, ஆழ்வார் திருநகரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் பிற்பகல் 1:20 மணி வாக்கில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. நிச்சயமாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் காரைக்குடி, தேவக்கோட்டை, ஏம்பல் மற்றும் அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. ஸோ பரமக்குடியில் இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் உங்களுடைய அந்த கருத்துக்களை, அதாவது உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட நீங்கள் ஷேர் செய்து கொள்ளலாம். இவை போக அடுத்த 24 மணி நேரத்திலும் தென் உள் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாக தான் போகுது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிறைய முறை அலசி இருந்தோம். எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டுமல்லாது கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு கிடைக்க வந்துவிட்டது. கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை நாம் உற்று நோக்குகையில் தென் உள் மாவட்டங்களில், அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பில் இருந்த 24ஆம் தேதி முதல் தென் உள் மாவட்டங்களில் கணிசமான அளவு மழை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் நடந்திருக்குது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் 21 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது தென் மாவட்ட மேற்கு பகுதி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தென் உள் மாவட்ட பகுதிகளில் குறிப்பாக மதுரை மாவட்டத்தின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை வைத்து மட்டும் நீங்கள் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வராதிங்க. இப்போ இதில் சொல்லியிருக்கக்கூடிய இடங்களை தவிர்த்து வேறு சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கும். ஏன்னா வாடிப்பட்டியில் 7 மில்லிமீட்டர் அளவு மழை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் ஏதேனும் மதுரை மாநகருடைய புறநகர் பகுதிகளில் கூட மழையானது பதிவாக இருக்கலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்.
பட் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றங்கள் வந்து கிடையாது. இப்போ மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். இப்போ அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளை பார்க்க தொடங்கலாம். ஆல்ரெடி ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்க வேண்டும். இப்போ அடுத்த சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சிவகங்கை மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ காரைக்குடிலாம் சிவகங்கை மாவட்ட பகுதி தான். ஸோ சிவகங்கை மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல தான் கமுதிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ராஜபாளையம் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், புளியங்குடிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், கழுகுமலை புளியங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இப்போ மாறன் பரோட்டா கடைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான விஷயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதையே வந்து இந்த யூடியூப் தளத்தில் இந்த ஷார்ட் வீடியோஸ்லலாம் பகிர்ந்துட்டு இருக்காங்க. மாறன் பரோட்டா கடை எங்கே இருக்குது, மாறன் பரோட்டா கடை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கழுகுமலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ திடீர்னு அந்த பேரை படிக்கும் போது கழுகுமலைக்கு எவ்வளவோ முக்கியத்துவம் இருக்குது. பட் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நவகால இளைஞர்களுக்கு மாறன் பரோட்டா கடை தான் கழுகுமலை தான் ஞாபகம் வருது. ஸோ எவ்வளோ விஷயங்கள் மாறுது, அந்த மாதிரி நம்மளும் எடுத்துக்க வேண்டியதுதான். சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடும். புளியங்குடி கழுகுமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். சங்கரன் கோயில் அருகில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அணையூர் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ஸோ சங்கரன் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பாசிபிலிட்டிஸ். பட் கண்டிஷன் ஒரிஜினலாக அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது வந்து அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மேகமலை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கேரளாவில் ரன்னி வனப்பகுதிகளெல்லாம் நிச்சயமாக மழைக்கான வாய்ப்பு உண்டு. பம்பா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பம்பை நதிக்கரையோரம், புனலூர் பம்பை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இரட்டுப்பேட்டா கோத்தமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்களும் மழையானது பதிவாகலாம். அதே போல் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. ராஜபாளையம் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சிவகாசி ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகிரி திருவேங்கடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களிலெல்லாம் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ரண்டை குளத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஆக மொத்தத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மதுரை விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். அதே போல் மதுரை சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகங்கை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், கமுதி அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சாத்தூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், சிவகாசி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் இந்த மழையானது அங்கு மிகமாக தான் இருக்கும். அரவக்குறிச்சி அருகில் அல்லது பழனி அரவக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதுவும் இந்த வெப்பச்சலன மழையினுடைய ஒரு அங்கம் தான். ஏன்னா அந்த காற்றின் திசை மாற்றம், அதே போல் அந்த காற்றின் எப்படி சொல்கிறது, அந்த காற்றில் ஏற்படக்கூடிய அந்த சுழற்சிகள் இருக்கு இல்லையா, அந்த மத்திய அடுக்கில் மேலடுக்கில் ஏற்படக்கூடிய சுழற்சிகள், குறிப்பாக மத்திய அடுக்கில் தான், மத்திய அடுக்கில் ஏற்படக்கூடிய அந்த சுழற்சிகள், இதன் தாக்கத்தினால தான் உங்களுக்கு இந்த விண்ட் டைரக்ஷனில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆப்வியஸ்லி இது நடக்கணும், ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து தென்மேற்கு பருவமழையை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது உறுதியாகும். நம்ம ஏப்ரல் மாத இறுதியை வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். மே மாத மத்தியில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். இந்த வருஷமும் மே மாத மத்தியிலேயே அது தொடங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது, அதில் மாற்றங்கள் கிடையாது. அதுக்கப்புறம் கேரளாவில் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் தொடங்கிடும். ஸோ கணக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதம் முதல் வாரமோ அல்லது அதற்கு முன்பு கூட தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வேரியேஷன் இது ஓவராலாக நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு 30 நாள் 35 நாளில் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழைக்கு ஏதுவான அமைப்பு என்பது இந்திய பகுதிகளில், இந்திய துணைக்கண்டத்தில் உருவாகிவிடும். குறிப்பாக கேரளா, தமிழ்நாட்டிலலாம் அந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிடும். எஸ்பெஷலி சவுத் தமிழ்நாட்டில் கண்டிஷன்ஸ் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதற்குள்ளாக எந்த அளவிற்கு மழை கிடைக்குதோ அது வந்து சாதகத்தன்மை மிக்க மழை. ஸோ தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகும் அது வீக்காக இருக்கிற தருணத்திலலாம் மழையானது பதிவாகும். தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அதிகமான பெனிஃபிட்டை வந்து அடையும். மேற்கு மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள் எல்லாம் உட்படும் மழையானது பதிவாகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உட்பகுதிகளில், கடலோர பகுதிகளெல்லாம் அது வீக்காக இருக்கும் போது தான் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகும். ஸோ ஆக மொத்தத்தில் இன்று தென் உள் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. இப்போ டெல்டாவில் மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிங்களா, என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அது எப்படி இருக்குன்னா வெயில் அடிக்கும், வெயில் விட்டு பொழந்து கட்டிகிட்டு இருக்கும். திடீர்னு சில இடங்களில் வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிடம் மழையானது பதிவாகும். இது வந்து ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் மழை வந்து எந்த இடத்துல பதிவாகுங்கிறது அந்த இடத்துடைய அந்த சாதகத்தன்மையை பொறுத்து தான். இப்போ இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது திருவாரூர் மாவட்டத்தில் இல்லை தஞ்சாவூர், மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவாகுவதற்கான அமைப்பு இருப்பதை போன்று நமக்கு தெரிய வருகிறது. பட் அது ரியல் டைமில் நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லைன்னா கூட நாளைக்கு அதிகாலை நேரத்தில், அதாவது 26ஆம் தேதி அன்று அதிகாலை நேரத்தில், காலை நேரத்தில் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம், சாரல் தூறல் பதிவாகலாம், மேகமூட்டத்துடன் காணப்படலாம். புதுச்சேரியில் கூட மேகமூட்டத்துடன் காணப்படலாம். ஸோ பாருங்கள், புதுச்சேரிக்கு ஒரு மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். பட் இது 100% நம்மளால் உறுதிப்படுத்த முடியாது. மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இது தற்காலிகமாக அந்த வெப்பநிலையை கொஞ்சம் தளர்த்த உதவியாக இருக்கும். இது வந்து ஒரு நிரந்தரமான மழையாக, அந்த வெப்பநிலையை முற்றிலும் போக்கக்கூடிய மழையாக இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் மழை ரொம்ப குறைவாக பதிவாகிவிட்டது என்றால் சூட்டை கிளப்பக்கூடிய ஒரு மழையாகவும் இருக்கும். இதெல்லாம் பெரியவங்க வந்து சொல்லுவாங்க.
மழை வந்து பேஞ்சுன்னா நல்லா பெய்யணும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் சும்மா பேஞ்சு விட்டுட்டுனாக்கா அது வந்து சூட்டை தான் கிளப்பும். அது வந்து ஒரு சரியான ஒரு போக்கு வந்து கிடையாது. எனிவே மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டுட்டேன். இன்னுமே கண்டிஷன்ஸ் வந்து தென் மாவட்டங்களுக்கு ஃபேவரபிள் ஆகலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. தென் கடலோர மாவட்டங்களிலும் கூட 27ஆம் தேதி வாக்கிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ 29 அல்லது 30ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வந்து வெப்பச்சலன மழை ஓரளவிற்கு தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மே மாத தொடக்கத்தில் முதல் வாரத்தில் நிச்சயமாக வடமேற்கு உள் மாவட்டங்களில் சிறப்பான மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதே போல் சேலம், பெங்களூரு, மைசூரு அந்த ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகள், நம்ம ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், இதெல்லாம் அதிக பெனிஃபிட் வந்து அடையும். சரி, இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் சங்கரன் கோயில் தென்காசி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், கூடலூர் தேனி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், சிவகாசி விருதுநகர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், உத்தமபாளையம் தேனி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம் 7 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் விருதுநகர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், முக்கூடல் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை மாநகராட்சி புதுக்கோட்டை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 5 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 5 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளை நிலவரத்தை தான் அவங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். அண்ட் ராதாபுரம் மாதிரியான இடங்களில், இது வந்து நெல்லை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், அங்கே கூட 3 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. ஸோ அதனால் மழையானது தமிழகத்தில் அங்கும் இங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்குது. எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். பார்க்கலாம் அடுத்தடுத்த நாட்களில் கண்டிஷன்ஸ் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு. அடுத்தடுத்த நாட்களில் சேஞ்ச் ஆக தான் போகுது. ஏற்கனவே தொடர்பாக நான் பகிர்ந்திருக்கிறேன். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். எங்கள் பகுதியில் மழை இல்லை நண்பரே, ராஜ் உடுமலை மேற்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை எம்ஜி புதூர் பஞ்சாயத் அந்த ஐடியில் இருக்கக்கூடிய நண்பர் வந்து பகிர்ந்திருக்கிறார். ஏன்னா ஒரு சொல்லியிருக்கிறத பார்க்குறேனாக்கா, அதாவது உற்று நோக்கி கொண்டிருக்கிறேனாக்கா, நேற்றைய மழை அளவுகள் பட்டியலை நமக்கு பகிர்ந்திருந்தோம். அதாவது நேற்றைய காணொலியில் அதற்கு முந்தைய 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை நம்ம பகிரும்பொழுது அதில் உடுமலைப்பேட்டை இடம்பெற்றிருந்தது. அப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன் அந்த காணொலியில், அதற்கு தான் அவர் வந்து விளக்கங்கள் வழங்கியிருக்கிறாரு. வெயிட் பண்ணுங்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும்போது மழையானது பதிவாகலாம். ஏன்னா உடுமலைப்பேட்டைன்னு அங்கே மழைமானி இருக்கக்கூடிய இடத்துல மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. ஆனால் இவருடைய பகுதியில் மழை வந்து பதிவாகலை. அது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மணி SO8P, பிரண்டு நிலையில் நல்ல வெயில், இடி வானம் கீ மாறுகிறது, ஆனால் மழை இல்லை. எந்த தேதியில் மழை இருக்கும்? மழை மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நமக்கு தேவைதான், இந்த ஒரு பகுதிக்கு மட்டும் கிடையாது, நிறைய இடங்களுக்கு இப்போ மழை தேவை. ஏன்னா வெப்பம் வந்து உயர்ந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தை நம்ம பொதுவாக எப்படி எதிர்கொள்வோமோ அந்த மாதிரி எதிர்கொள்ளலாம். மனிதர்களாகிய நம்ம குளிர்ச்சியான பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் விவசாய பணிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்தவரையில் சில காலகட்டங்களில் மழை தேவைப்படுது. பட் இது வந்து வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய நாள் தான். பட்டு நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா, 27ஆம் தேதி வாக்கில் மேபி அந்த புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். பட் அது சப்ஜெக்டிவான விஷயம், வெயிட் பண்ணி பாருங்கள். ராமசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து கோல்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காங்கன்னு தான் தெரில, அது என்னன்னு நம்ம கீழே படிப்போம். அதே ராமசாமி வந்து பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே ராமசாமி வந்து எஸ் பிரதர்னு சொல்லியிருக்காரு. எதற்கு எஸ் பிரதர்னு சொல்லியிருக்காருன்னு எனக்கு தெரியல. உங்கள் பகுதியில் மழை பதிவானிச்சாங்கிறத நீங்கள் பகிருங்க. சதீஷ் ராக்கி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன். ஒரு மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர் தான். அதுக்கப்புறம் சிவா சிவா கே திருப்பத்தூர்னு கேட்டிருக்காரு. திருப்பத்தூருக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இம்மானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் மழை பெய்யவில்லை. ஆனால் சிவகாசி சுற்று வட்டாரம் அரை மணி நேரம் சூறைக்காற்றுடன் மழை என்று சொன்னார்கள் நண்பரே. நன்றி வணக்கம்னு சொல்லியிருக்காரு. நன்றி. இனி வரக்கூடிய நாட்கள் என்பது விருதுநகர் மாவட்டத்திற்கும் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் தான் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கு பலன் வழங்கும். ஆகையினால் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகுதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இல்லை என்றாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் மழையானது பதிவாகும். சரண்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து 29ஆம் தேதி முதல் கடலூர் மாவட்டங்களுக்கு மழை பலன் வழங்குமா நண்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த கடலோர பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கடலோரத்தில் நெருக்கத்தில் இருக்கு பாருங்க, அந்த பகுதியில் பகல் நேரத்தில் அந்த அளவுக்கு மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் நம்மளால சொல்ல முடியாது. அதாவது கடலுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், கொஞ்சம் உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட உங்களுக்கு மழையானது பதிவாகும், வெப்பச்சலன மழை. பட் கடலோரத்திற்கு கொஞ்சம் சப்ஜெக்டிவான விஷயம். பட் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி ஏர்லி மார்னிங் அதுதான் சொல்லியிருக்கேன். அந்த ஏர்லி மார்னிங்கில் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்போது வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு ஒரு சில இடங்களில் லேசான மழை வந்து பதிவாகலாம். அது எப்படி நடக்குதுங்கிறத பார்க்கணும். எஸ்கே சுதீஷ் PS Sudhish அப்படிங்கிற ஐடியிலேருந்து திருச்சி மாவட்டம் முசிறி பகுதிக்கு மழை வாய்ப்பு எப்போது சார்? இன்னும் நாட்கள் இருக்குது ப்ரோ. ஏன்னா இப்போ தான் நம்ம தென் உள் மாவட்டங்களில் கொஞ்சம் கன்வர்ஜென்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்குறோம். இனி வந்து மேற்கு உள் மாவட்டங்கள்லேயும் இம்ப்ரூவ் ஆகணும், வடமேற்கு உள் மாவட்டங்கள்லேயும் இம்ப்ரூவ் ஆகணும். நமக்கெல்லாம் வந்து இந்த முசிறி மாதிரியான பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, திருச்சி மாவட்டம் மேற்கு பகுதிகள், அவைகளுக்கெல்லாம் வந்து நம்ம பருவமழை தொடங்கிய பிறகும் கூட அதனுடைய வீரியம் குறைந்து இருக்கக்கூடிய தருணத்தில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். ஸோ அதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. ஷமி அப்படிங்கிற நண்பர் வந்து சார் திண்டுக்கல் தடிக்கொம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அது வந்து கிழக்கு பகுதியா இல்லை மேற்கு பகுதியா? எனிவே திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் வருங்காலங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரபாகரன் அப்படிங்கிற நண்பர் வந்து சார் பழனிக்கு எப்போ ரெயின்? அதான் சொல்லிட்டேன் ப்ரோ, இந்த காணொலியில் கூட சொல்லியிருக்கேனே, பழனிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ பழனிக்கு இப்போ இருக்கிற கண்டிஷன் வந்து ஓரளவுக்கு ஃபேவரபிள் தான் இனி வரக்கூடிய நாட்கள் என்பது. ஸோ அந்த நாட்களில் ஏதேனும் நாட்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். இந்த வெப்பச்சலன மழை இப்படி தான் இருக்கும். இது வந்து எல்லா பகுதிக்கும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான பலனை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பக்கத்திலே இருக்கும், மழை பெய்யும், திடீர்னு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வானம் மேகம் மூடுதலும் காணப்பட்டு அந்த மேகம் கலைந்து சென்று விடும். அதனால உங்கள் வெறுப்பு கூட அடையலாம். பட் ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அதனால தான் வெப்பச்சலன மழை குறிப்பிட்ட ஒரு பகுதியில் பதிவாகுங்கிறத நம்மளால் வந்து ரொம்ப துல்லியமாக வந்து சொல்ல முடியல. அது வந்து மழை மேகங்கள் ரேடார் படங்களில் பதிவானால் மட்டும்தான் அதனுடைய நகர்வுகள், அந்த மழை மேகங்கள் இப்படி நகரலாம், விண்ட் டைரக்ஷன் இப்படி இருக்குது, அதனால பக்கத்தில் இருக்கிற இடத்துல மழை பதிவாகலான்னு அதுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வேணால் நம்ம நிகழ்நேரத்தில் இந்த அறிவிப்புகளை வந்து ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியுமே தவிர்த்து, மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி இந்த இடத்துல வெப்பச்சலன மழை பதிவாக போகுது அப்படிங்கிறத இந்த மாதிரி இந்த கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிருக்குது இல்லையா, அந்த விண்ட் டைரக்ஷன், இதை வச்சு நம்ம ஓரளவுக்கு சொல்ல முடியும். பட் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு தான் தெரியும் அந்த ஊரில் என்ன நிலவரம்னு. முதல் நாள் மழை பெஞ்சிருக்கும், அந்த இடத்துல ஹை க்ளவுட்ஸ் இருக்கும் சமயத்தில். இது வந்து நம்ம வெதர் மாடல்ஸ்லாம் காட்டிகிட்டு இருக்கோம், பட் மழை வந்து பதிவாகாது. ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஓரளவுக்கு அந்த விண்ட் டைரக்ஷன் இதெல்லாம் அவங்க வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா மழைக்கான வாய்ப்பு இருக்குது இல்லைங்கிறத அவங்களால ஓரளவுக்கு கெஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து அனுபவத்தினால வர்றது. பட் நம்ம ஓவராலாக தமிழ்நாடு முழுமைக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்து நம்ம வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரி அந்த சாதகமுள்ள இடங்களை தான் நம்ம வந்து சொல்கிறோம். இந்த சாதகமுள்ள இடங்களில் ஏதேனும் இடங்களில் மழையானது பதிவாகும். நம்ம இன்னும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி சொல்கிறோம், அவ்வளோதான். இப்போ இதே மாதிரியான அறிக்கைகள் வந்து அதிகாரபூர்வமான அமைப்பிடமிருந்து வெளியாகும் பொழுது இந்தந்த மாவட்டத்தில் மழை, இப்போ வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்தந்த மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாவட்டம் என்பது மிகப்பெரியது. அதில் எந்த வட்டம், அதில் எந்த ஊர் அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியாது. நம்ம இதில் ஊர்களின் பெயர்களையும் ஓரளவுக்கு மென்ஷன் பண்ணுறோம். இந்த இடத்துல விண்ட் டைரக்ஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, அதனால இதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முற்படுறோம். ஸோ அந்த அளவிற்கு நம்ம கொஞ்சம் எப்படி சொல்கிறோம்னா கொஞ்சம் சில பகுதிகளை உற்று நோக்கி கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ இன்னுமே இந்த டெக்னாலஜி டெவலப் ஆக டெவலப் ஆக வருங்காலங்களில் இதில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். அதனால் ஃப்யூச்சரில் மேபி அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கிறது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தொழிலாக இருக்கும். அதனால் யாரும் வந்து ஃபார்ம் பண்ணுறது, இப்போ நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் அதாவது ஃபார்மிங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா தொழில்நுட்பம் வளர வளர இதில் வந்து முதலீட்டாளர்கள், அதாவது எவ்வளோ பேர் இருக்கீங்களோ எவ்வளோ பேர் பலனடைவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் முதலீட்டாளர்களும் அதில் உள்ளே வருவாங்க. பட் உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு எஃபோர்ட் இல்லாமல் அங்கே வந்து வேலை நடக்காது. அதாவது எஃபோர்ட் இல்லாமல் நான் சொல்கிறது வந்து ஒன்று, நீங்கள் அவங்க விளம்பரம் போட்டு அந்த விளம்பரத்தின் வழியாக உங்களிடமிருந்து அவர்களுக்கு வருமானம் வர வேண்டும். இல்லை என்றால் உங்களிடமிருந்து மாதம் இவ்வளவு என்று அவர்கள் பணம் வசூலிப்பார்கள். அப்படி செய்து கொண்டு அவர்கள் வந்து துல்லியமான தகவல்கள், அந்த வெதர் எப்படி சொல்கிறதுன்னா அந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக அனலைஸ் பண்ணி ஓரளவுக்கு சொல்வதற்கான முயற்சிகளை அதுவும் எடுக்கும். பட் என்ன தான் சொன்னாலுமே இயற்கை வந்து நம்மளுடைய அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் குவாண்டம் கம்ப்யூட்டிங், அதிக டேட்டாஸை ப்ராசஸ் பண்ணக்கூடிய அந்த அமைப்புகள்லாம் வந்த பிறகு இதில் நம்ம சேஞ்சஸ் வந்து பார்க்கலாம். அவ்வளோதான் தொடர்களே. இதுவே நிறைய பேர் குழப்பமாக இருக்கும். குவாண்டம் கம்ப்யூட்டிங்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறாங்க. செயற்கை நுண்ணறிவு திறனுக்கும் குவாண்டம் கம்ப்யூட்டிங்க்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அதனுடைய அந்த வேகம் என்பது அதிவேகமாக இருக்கிறது. அப்படியெல்லாம் வரும்பொழுது தான், அவ்வளோ வேகமாக ப்ராசஸ் பண்ணும்போது தான் இந்த மாதிரி வெதர் ரிலேட்டட் விஷயங்கள்லாம் நம்ம வந்து துல்லியத்தன்மையை இன்னுமே அதிகமாக எதிர்பார்க்க முடியும். இப்போதைக்கு இதுதான், இப்போதைக்கு என்ன இருக்குதோ அதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.